வணக்கம் ராவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கரட்டை வச்சு வீட்டிலேயே கரட் அல்வா செய்ய போகிறோம். இந்த கரட் அல்வா எப்படி செய்கிறதுன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கரட் அல்வா செய்கிறதுக்கு நாங்கள் இந்த மூன்று கரட்டையும் துப்புரவாக்கி எடுப்போம். நாங்கள் இந்த மூன்று கரட்டையும் வடிவாக சீவி எடுத்துட்டோம். இதே இந்த ஸ்க்ரேப்பர்லாம் உறைஞ்சி எடுக்க போகிறோம். இந்த கரட் அல்வாவுக்கு மேலும் சுவை ஊட்டுறதுக்காக நாங்கள் கஜு எடுத்துருக்கிறோம். இந்த கஜுவையும் தான் நாங்கள் இந்த கரட் அல்வாவோட சேர்க்க போகிறோம். இது எங்களோட தோட்டத்திலேயே எடுத்த கஜு கொட்டையை உடைச்சி தான் இந்த கஜு இதை எடுத்து நாங்கள் இந்த கரட் அல்வா செய்கிறதுக்காக 1/4 கிலோ கரட்டை சீவி எடுத்துருக்கிறோம். அதே அளவுக்கான சீனியும் எடுத்துருக்கோம். 1/4 கிலோ கரட்டு 1/4 கிலோ சீனி எடுத்துருக்கிறோம். இங்கே கஜுவும் வச்சுருக்கிறோம். இதை மூண்டையும் சேர்த்து தான் இந்த கரட் அல்வா செய்ய போகிறோம். வாங்க அப்படியே மிச்சதையும் பார்க்கலாம் அப்படி செய்கிறோம். இந்த கஜு பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டிலே எடுத்தபடியாக கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இதை நாங்கள் வறுத்தெடுப்போம். இந்த கஜு இப்போ வடிவாக வறுபட்டு வந்துட்டுது. இதை நாங்கள் எடுப்போம். 1/4 கிலோ கரட்டுக்கு நாங்கள் அரை கப் தண்ணியை விடுவோம். அடுத்ததாக சீனியை போடுவோம். இந்த சீனியை வடிவாக உருவ விட்டு இதை ஒரு சீனிப்பாக காய்ச்சி கொள்வோம். இதை வடிவாக கிண்டி கிண்டி பானியாக வரைக்கும் காய்ச்சி கொள்வோம். இதை வடிவாக இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா உருகி வந்துட்டுது சீனி. அடுப்பும் நல்லா எரியிற வடியாக வேகமாக உருகிட்டுது சீனி. இதை வடிவாக இன்னும் கிண்டி விடுவோம் நல்லா பானியாக வரைக்கும். இப்போ சீனி வடிவாக உருகி வந்துட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் உறைஞ்சி வச்சிருக்கிற கரட்டையும் சேர்ப்போம். கரெக்டாக வடிவாக கிண்டி விட்டால் தான் சீனி பானியோட வடிவாக சேரும். இந்த கரெக்டாக அப்படி திருவி எடுத்தும் செய்யலாம். ஆனால் சில பேர் அப்படியே சாரா புழிஞ்சு எடுத்தும் இந்த கரட் அல்வா செய்கிறவ அப்படியும் செய்து கொள்ளலாம்.
இந்த சீனி பானி வடிவ இறுகி வர வரைக்கும் நாங்கள் கிண்டி கொண்டு இருப்போம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அடுப்பெரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்த பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. மேலே இந்த வெயிலுக்கு நல்லா குளிர்மையாக இருக்குது இந்த கமுகங்கண்டு எல்லாம் வளர்ந்து. இப்போ சீனி பானி நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. இதோட இந்த கரட்டும் சேர்ந்து வடிவாக வருது. அதை நல்லா கிண்டி விட்டால் தான் அது அந்த இறுகிய ஒரு பதத்துக்கு வரும். இப்போ பாருங்க, இந்த கரட் அல்வா வடிவாக இறுகி கொண்டு வருது. இப்போ இந்த கரட் அல்வா வடிவாக இறுகி வந்து கொண்டு இருக்குது. இந்த கலரை பாருங்க, அப்படியே பார்க்கவே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. இந்த கரட்லேருந்து வந்த கலர் மட்டும்தான் இருக்குது. நாங்கள் செயற்கையாக ஒரு கலருமே செயற்கை இல்லை. அவ்வளோ நல்லா இருக்குது இந்த கலர். இதுக்குள்ளே விருப்பம்னு சொன்னால் இதுக்கு ப்ளம்ஸ் எல்லாம், ப்ளம்ஸ் கச்சான் அதெல்லாம் சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் இப்போ கஜு மட்டும்தான் இதுக்குள்ளே சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ இந்த கரட் அல்வா இறுகி பதத்துக்கு வந்துட்டுது. இனி நாங்கள் இதை இறக்குவோம். இப்போ நாங்கள் இந்த சட்டிக்கு இருந்து எடுத்து இந்த டிஷ்ஷுக்குள்ளே போடுவோம். டிஷ்ஷுக்குள்ளே போட்டு வடிவாக இறுக விட போகிறோம். இப்போ நாங்கள் சுவையான கரட் அல்வா ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி இதை சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இது இந்த கலரை பாருங்க, அப்படியே கலரை பார்க்க முதல் கிண்டி கொண்டிருக்கே சாப்பிடணும் மாதிரி கிடந்தது. இப்போ எனக்கு சாப்பிடணும் மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாகவே சீனியையும் கரட்டையும் வச்சு தான் செஞ்சுருக்கோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கஜுவை வச்சுருக்கிறோம். ஆனால் நல்ல இனிப்பாயும் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் டைம் இருக்க எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா அந்த கரட் பிடிக்காத சின்ன பிள்ளைகளுக்கும் இதை செஞ்சு கொடுத்தா நல்ல விருப்பமாக சாப்பிடுவீனம். அப்படி நீங்கள் செஞ்சு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்க, கரட் பிடிக்காத பிள்ளைகளுக்கு. இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.